எல்லாருக்கும் வணக்கமுங்க. பஞ்சகவ்ய சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு சோகை. சோகைன்னா ஆங்கிலத்தில் வந்து அனிமியான்னு சொல்லுவாங்க. இந்த வியாதி உலகத்தில் நிறைய பேர்த்துக்கு இருக்குது, அது வளர்ந்த நாடுகளில் கொஞ்சம் குறைவாகவும், வளராத நாடுகளில், ஏழை நாடுகளெல்லாம், இப்போ ஆப்பிரிக்கா, ஆசியா இது மாதிரி நாடுகளெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்புறம் இதனால் வந்து என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, சோகை வந்துட்டுனா உழைக்க முடியாது, ரொம்ப உடம்பு களைப்பாக இருக்கும், உடம்பெல்லாம் வெளுத்து போயிடும், பசி சேராது, எலும்பெல்லாம் வலிக்கும். அப்புறம் இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் வரும். எனக்கு கொஞ்சம் தூரம் நடந்து இழப்பாங்க. அப்புறம் இதுக்கு வந்து சோகைக்கு என்னென்ன காரணம்னு பார்க்கலாம். சோகை வரக்கு நிறைய காரணம் இருக்குது. முதல் காரணம் வந்து குடல் வந்து சுத்தமாக இல்லாமல், குடல் வந்து இந்த இது புழுக்கள், குடல் புழுக்கள்லாம் இருந்தது அப்படின்னா இது மாதிரி வரும். இது வரும் அனிமியா, சோகை வரும். அது இப்போ புழுக்களாக இருந்தால் அப்பப்போ 2-3 மாதம் இருக்க மாத்திரை சாப்பிடணும். புழுக்களுக்கு மாத்திரை சாப்பிட்றது அப்படின்னா குடும்பத்தில் எல்லோரும் சாப்பிடணும், ஒருத்தர் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, எல்லாருமே மாத்திரை சாப்பிடணும். பூச்சி மாத்திரை ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா 6 மாதத்துக்கு ஒருக்கா சாப்பிட்டு வந்தாங்கன்னா வராது. ஏன்னா ஒருத்தர் மட்டும் சாப்பிட்டாலும் மற்றவங்களுக்கு இருந்தாலும் திரும்பி நமக்கு அந்த புழு இன்ஃபெக்ஷன் ஆயிரும். பாத்ரூமில் ஒன்றா உபயோகப்படுத்துறது இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அப்புறம் ரெண்டாவது வந்து நகத்தை ஒண்டை வெட்டிக்கணும். நகை வந்து நீளமாக இருக்கக்கூடாது. எல்லா ஆளுக்கெல்லாம் சேர்ந்து அதில் அந்த கிருமிகள்லாம் அந்த புழுக்களுடைய முட்டையில் உள்ள வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு. மூணாவது வந்து நம்ம பாத்ரூம் போயிட்டு இருந்தோம்னா, மோசங்கள்லாம் போயிட்டு இருந்தோம்னா நல்லா சோப்பு போட்டு கழுவிக்கணும். சுத்தமாக கழுவிட்டு தான் மற்ற வேலையை செய்யணும். அது பழக்கத்துக்கு கொண்டு வந்துடணும். அது மாதிரி கொண்டு வந்தோம்னா புழு அதிகம் வராது. அப்புறம் மற்ற காய்கறி மற்ற எல்லாம் காய்கறி எது கொண்டு வந்தாலுமே நல்லா தண்ணீர் அலாசிட்டு அப்புறம் தான் இது பண்ணணும். ஏன்னா மேலே அதனுடைய புழுக்களுடைய முட்டையில் மற்றெல்லாம் இருந்தது அப்படின்னா அது உள்ள சமையலுக்கு வந்துடும். அது பச்சை காய்கறிலாம் வந்து சாலட்ஸ்லாம் சாப்பிட்றது நல்லா வெந்நீரில் போட்டு நல்லா கழுவி அப்புறம் தான் இது பண்ணணும். அது ஒரு இதுங்க. அப்புறம் அடுத்த காரணம் வந்து உணவில் வந்து இரும்பு சத்து குறைபாடு, அயன் இரும்பு சத்து குறைபாடாக இருந்ததுன்னா அதுக்கு இது மாதிரி வரும், சோகை வரும். அடுத்தது வந்து ஃபோலிக் ஆசிட். ஃபோலிக் ஆசிட்ங்கிற ஒரு இது வைட்டமின் வந்து அது குறைவாக இருந்தாலும் சோகை வரும். மூணாவது வந்து வைட்டமின் B12. B12 அப்படிங்கிறது அது ஒரு வைட்டமின், பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின் அது ஒன்று. B12 குறைபாடு இருந்தாலும் சோகை வரும். அப்புறம் அடுத்தது வைட்டமின் ஏ, அதில் குறைபாடு இருந்தாலும் சோகை வரும். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோகை வரக்கு நிறையா காரணம் இருக்குது. சோகை வரக்கு போன் மாரோ டிப்ரெஷன், அந்த எலும்பு மச்சையிலேருந்து அதெல்லாம் உற்பத்தி ஆகுது. அது எப்போ டிப்ரெஷன் ஆகும்னா ஏதாவது வைரல் டிசீஸு, டெங்கு இங்கு இது மாதிரி வரும். அப்புறம் கேன்சர் கேஸில் கீமோதெரப்பி கொடுக்குறாங்களா, கீமோ கொடுத்தாங்கன்னா சப்ரஸ் ஆயிரும். அந்த வந்து போன் மேரோ சப்ரஸ் ஆச்சுன்னா எல்லாமே குறைஞ்சி வரும். உயிரணுக்கள், இது உயிரணுக்கள்லாம் சிவப்பணு, வெள்ளையணு, தட்டை அணுக்கள், பிளாட்டெட் எல்லாமே குறைஞ்சி போயிடும். சிவப்பணுக்கள் குறைஞ்சின்னா ஹீமோகுளோபின் குறைஞ்சி போயிடும். அயன் இது பண்ணுறது அந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சிடும். ஹீமோகுளோபின் குறைஞ்சின்னா அனிமியா வந்துடும். அதே மாதிரி வெள்ளை அணுக்கள் குறைஞ்சின்னா வியாதி வரும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போயிடும். தட்டை அணுக்கள் குறைஞ்சின்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ரத்த கசிவு, உடம்புல ஏகப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தியெலாம் குறைஞ்சி போயிடும், நிறையா பிரச்சனை வரும். அப்போ டெங்குலாம் பார்த்தீங்கன்னா தட்டை அணுக்கள் குறைஞ்சி போயிடும். அப்போ தண்ணியை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இது டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்புறம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ப்ளட்டு ஏற்றுவாங்க, திரும்ப இது பண்ணுறதுக்கு அது மாதிரிலாம் இது பண்ணுவாங்க. அப்புறம் எந்த மருந்து அதனால் சப்ரஸ் பண்ணால் அந்த மருந்து நிறுத்தினா அது சரியாயிரும். நிறுத்தாமல் இருந்தோம்னா ஒன்றும் சரி பண்ண முடியாது. அப்புறம் சில பேர்த்துக்கு வைரஸ் டிசீஸ்னால போன் டெப்ரெஷன்லாம் என்ன கண்டுபிடிக்க முடியாது, இடியோபதின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதுக்கெல்லாம் ஆயுசு கஷ்டம்தான். அப்பப்போ ரத்தங்க செலுத்திக்கிட்டு தான் காலத்தை ஓட்ட முடியும். அப்புறம் அதே மாதிரி வந்து Crohn's disease, irritable bowel disease முன்னாடி பேசியிருந்தால் அது கொடுக்குற சில மருந்துகள், இம்யூன் மாடுலேட்டர்ஸு, இம்யூனோ சப்ரஸர், அதெல்லாம் வந்து அதுக்கு அனிமியா வரும். போன் மேரோ டெப்ரஸ் ஆயிரும், அனிமியா வரும், மற்ற உயிரணுக்கள் எல்லாமே குறைஞ்சி போயிடும். இதெல்லாம் நம்ம வந்து அப்புறம் லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் அதிகமாக போகும். வீட்டுக்கு தூராற போது இது வந்து அனிமியா இருந்தால் குறைஞ்சி போயிடும். நல்லா இருக்கிறவங்களுக்கு சில பேர்த்துக்கு ஹார்மோனில் இது டெஃபிஷியன்சி, சில ஹார்மோன்லாம் கூட்டி குறைச்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் அதிகமாக போகும். 3 நாளைக்கு போகிறது 5 நாளைக்கு போகும். அப்போ நிறையா போச்சுன்னா லேடிஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக அனிமியா வந்துடும். அதனால் நிறைய லேடிஸ்க்கு அனிமியா இருக்குது, அது ஒன்று. அப்புறம் இது உணவில் வந்து நல்லா எலும்பு சத்து, இந்த இரும்பு சத்து மற்ற சத்துல இல்லாத உணவுகளை சாப்பிட்றது. 3 நேரம் அந்த சோத்தையை தின்னுட்டே இருக்குது. அரிசி கிரிசி, இட்லி, தோசை, காய்கறி, கீரை அதையும் சேர்த்திக்கிறதில்ல. காய்கறி சாப்பிட்டாலும் சும்மா ஒரு காய் துள்ளி கொண்டு சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிட்டாலும் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. கீரை பெரும்பாலும் நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை. அப்புறம் அது மாதிரி அதெல்லாம் பழங்களும் சாப்பிட்றதில்ல. எல்லாம் சாப்பிட்றதுனால வந்து அந்த சத்துக்கள் ஆட்டோமேட்டிக் குறைஞ்சி போயிடுது. அது ஒரு காரணம். இது மாதிரி வரைக்கும் இது பல காரணத்தை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அதுக்கு என்ன வைத்தியம், எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது முதல் வைத்தியம் முதல்ல சொன்ன மாதிரி வயிற்றை சுத்தம் பண்ணிக்கணும். வருஷம் 2 இடம் 3 தடவை கீரி பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்து வயிற்று சுத்தம் பண்ணி, அந்த காலத்தில் நம்ம பெரியவங்கெல்லாம் பேதி கொடுப்பாங்க. வருஷம் 2 தடவை விளக்கெண்ணெய் ஒரு டம்ளர் கொடுத்து குடிக்க சொல்லி எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் வந்துடும் வெளியே. குடும்பத்தில் எல்லாருமே குடிப்பாங்க. இப்போ எல்லாம் மறந்து போச்சு. விளக்கெண்ணெய்னா மூஞ்சி சொல்லிக்கிறாங்க, யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் குடலை சுத்தம் பண்ணி பூச்சி இதெல்லாம் கொடுத்து குடலில் அந்த பூச்சிகள் எல்லாமே கீரி பூச்சியெல்லாம் பண்ணிக்கலாம். இண்டஸ்ட்ரியல் வாம்சல் எல்லாம் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டாவது வந்து இரும்பு சத்து குறைவுக்கு வந்து நம்ம இது முடிஞ்ச வரைக்கும் பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகளெல்லாம் நிறைய சாப்பிட்டோம்னா இரும்பு சத்து வந்து எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னா எல்லா கீரையிலும் இருக்குது. விசேஷமாக வந்து நம்ம முருங்கைக்கீரை இருக்குல்ல, முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து ரொம்ப அதிகம். முருங்கைக்கீரையை வந்து நம்ம சூப் மாதிரி வச்சு சாப்பிட்லாம், சாம்பாரில் போட்டுக்கலாம், பொரியல் பண்ணிக்கலாம், எல்லா வகையிலும் பயன்படுத்தலாம் முருங்கைக்கீரையை. அது நல்லா இரும்பு சத்து அதிகப்படுத்து. பழங்களில் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, நிறைய பழங்கள். அப்புறம் கீரையில் மற்ற எல்லா கீரையிலுமே இரும்பு சத்து இருக்குது, காய்கறிலையும் இருக்குது, அதிகமாக இருக்கிறது இதில் இருக்குது. அப்புறம் ஆட்டு ஈரல், அப்புறம் மண்ணீரல், அப்புறம் இதுலெல்லாம் வந்து இது அதில் உள்ள எலும்பு, இதெல்லாம் எலும்பு மச்சை, இது மாதிரிலாம் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது மாதிரிலாம் பயன்படுத்தினோம்னா உங்களுக்கு வந்து அந்த இரும்பு சத்து இயற்கையாக கிடச்சிரும். இதெல்லாம் பயன்படுத்தியுமே இதெல்லாம் நோய் இருக்குது அப்படின்னா அப்புறம் என்ன பண்ணணும்னா, அவசரத்துக்கு ரொம்ப குறைஞ்சி வச்சு அப்படின்னா, இது லேசாக குறைஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு 10 13 கிராம் இருக்கிறது வந்து ஒரு 8, 9, 10 இப்படி இருந்தது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா இரும்பு சத்து மாத்திரை கொடுப்பாங்க. தினம் ஒரு மாத்திரை ரெகுலராக சாப்பிட்டோம்னா அது சரியாக போயிடும். 2 மாதம் 3 மாதத்துலேயே சரியாயிரும். அப்புறம் இரும்பு சத்து மாத்திரையிலே கொடுக்குறபோது என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் உள்ள கூட போலிக் ஆசிட்டு, வைட்டமின் B12, இது வைட்டமின் இது மாதிரிலாம் எல்லாம் சேர்த்து கொடுத்துட்றாங்க. அதில் எல்லாம் வந்துடுது. அதெல்லாம் கொடுக்குற போது இதாயிரும். இல்லை ரொம்ப கம்மியாக இருக்குது, அவசரத்துக்கு நடக்க முடியல, மூச்சுவிட முடியல, ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா இது அதாவது ஒரு 5 கிராம் 6 கிராம் இருந்தது அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஹீமோகுளோபின் வந்து ஏறறதுக்கு அயன் இன்ஜெக்ஷன் இருக்குது. அயன் வந்து ஐவி இன்ஜெக்ஷன் முன்னையெல்லாம் எடுப்பு போடுவாங்க, அப்போ ஐவி இன்ஜெக்ஷன் நிறையா வந்துட்டுது. அதை வந்து சலைன் பாட்டில் போட்டு ஏற்றி விட்ருவாங்க, நரம்பு வழியாக ஏற்றி விட்ருவாங்க. அது மாதிரி ஏற்றினா ஒரு நோட்டு 2 நோட்டு இப்படி ஏற்றுனாங்கன்னா உங்களுக்கு இது ஹீமோகுளோபின் அதிகமாயிரும். இல்லை ரொம்ப இன்னும் கம்மியாக போச்சு, நம்ம சில பேர்த்துக்கு 2 கிராம் 3 கிராம்லாம் வந்து ரொம்ப போயிடும், எழுந்திரிக்க முடியாது, ரொம்ப கலப்பாயிரும், மூச்சு விடுற சிரமமாக இருக்கும். அது மாதிரி கேஸுக்கெல்லாம் ரத்தத்தை கொடுப்பாங்க. ப்ளட் டொனேஷன் கொடுக்குறாங்கல்ல, ரத்த தானம். அது நமக்கு என்ன குரூப்போ அந்த குரூப்பை வாங்கி கிராஸ் மேட்ச் பண்ணி 2 குரூப்பை ஒத்துக்குது அப்படின்னு பார்த்து நம்ம 2 ப்ளட் ஒத்துக்குதான்னு பார்த்து அப்புறம் ப்ளட் கொடுப்பாங்க. ரத்தம் கொடுக்குற போது 1 யூனிட்டு 2 யூனிட்டு 3 யூனிட்டு இதை அனுசரித்து கொடுத்தா 2 3 யூனிட்டு கொடுத்தாங்கன்னா அப்புறம் 3 4 2 3 இருந்ததுன்னா கூட உங்களுக்கு ஒரு 8 9க்கு மேலே வந்துடும். அப்புறம் அதுக்கப்புறம் மாத்திரை, டானிக், இது மாதிரிலாம் அயன் டானிக்லாம் இருக்குது, அயன் மாத்திரை அதெல்லாம் கொடுத்து பிக்கப் பண்ணிக்கலாம். அப்புறம் அடுத்தது வந்து புரதச்சத்து குறைபாடு, புரோட்டீன் குறைபாட்டுக்கு என்ன பண்ணணும்னா புரதச்சத்து உள்ள அசைவ உணவுகள். அப்புறம் வந்து நம்ம காய்கறிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பீன்ஸு, அவரைக்காய், அது மாதிரி காய்கறிகள். அப்புறம் புரதச்சத்து வேறு எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னா சோயாபீன்ஸு. சோயாபீன்ஸு வந்து உங்களுக்கு ஆயில் எடுத்துகிட்டு போகிறோம், அந்த இது புண்ணாக்கு மாதிரி இருக்கிறது வந்து இது மீல் மேக்கர் அப்படிங்கிறாங்க. இல்லை சாஃப்டாக இருக்கும், உருண்டை உருண்டையாக கடையில் விற்பாங்க. மீல் மேக்கரில் வந்து புரோட்டீன் ரொம்ப அதிகம். அதாவது ஆட்டுக்கறியில் மற்ற எல்லாம் ஒரு 20% தான் புரோட்டீன் இருக்குது. இதில் வந்து 40% இருக்குது, 36லேருந்து 40% இருக்குது. இதில் புரோட்டீன் ரொம்ப அதிகம். அப்புறம் காளான் சாப்பிடலாம். அதாவது சிப்பி காளான் நல்லது. பட்டன் காளான் வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாக கிடச்சி சாப்பிடுங்க. இல்லைன்னா 2 நாள் ஆச்சுன்னா உள்ள ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது கரையன் ஆயிரும், அது ஆகாது, ஃபுட் பாய்சன் ஆயிரும். அது மாதிரி சாப்பிட்லாம். புரோட்டீனுக்கு வந்து இது மாதிரி நிறைய ஐட்டம் சாப்பிடலாம். கொண்டக்கடலை சாப்பிட்லாம். பயிர் வகையில் எல்லாமே புரோட்டீன் அதிகம். எல்லா பயிருமே நீங்கள் தினம் கொஞ்சம் வேக வச்சு சாப்பிடலாம். சமையலில் பயன்படுத்திக்கலாம், சாம்பாரில் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இது மாதிரி அந்த புரோட்டீன் இது குறைபாட்டை சரி பண்ணிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் பண்ணி நல்லா இது பண்ணுற போது திரும்ப வந்து ரத்தம் ஊறிக்கும். ரத்தம் ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம அதெல்லாம் இல்லாமல் இந்த போன் மேரோ வந்து நல்லா தூண்டி விட்றதுக்கும் அணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம மருந்து எடுத்து கொடுக்குறோம். நம்ம இது இயற்கை முறையில் நம்ம பஞ்ச மருத்துவத்தில் பஞ்சகத்தில் வந்து நம்ம அமிர்த சஞ்சீவின்னு கொடுக்குறோம் மனுஷனுக்கு. அமிர்த சஞ்சீவி, அப்புறம் இம்யூனிட்டி அதிகப்படுத்துறதுக்கு ஐபிஎஸ் சஞ்சீவின்னு கொடுக்குறோம். அப்புறம் நவ சஞ்சீவின்னு ஒரு மூலிகை மருந்து கொடுக்குறோம். அப்புறம் ஜீவானந்த சஞ்சீவி லேகியம், சில ஆயுர்வேதிக் மாத்திரைகள், இரும்பு சத்து இருக்கிற மாத்திரைகள்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுக்குற போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம நல்லா சோகையெல்லாம் சரியாக ஆரம்பிச்சிடுது. சோகை நல்லா சரியாக சரியாக உடம்பு ஆரோக்கியமாயிடுது. அதனால் நம்ம இந்த முறையெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து சோகை வந்து முழுசாக குணமாயிரும், என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.